கள ஆய்வுன்னு அதிமுகவனை தொடங்குறாங்க, அது கலவரமா முடிஞ்சு போயிருது. அதுக்கான காரணம் என்ன?
திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக கட்சி இருப்பது போன்ற ஒரு பொதுவெளி தோற்றம் இதுவரைக்கும் இருந்தது. அது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பொதுவெளி சந்தேகம் வந்துடுச்சு. 2026 தேர்தலில் நாம் திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கான ஒரு பெரும் வெற்றியை பெற வேண்டுமென்றால் இந்த பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். இந்த மீண்டும் அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேங்கிறார். அப்ப அவர் இப்போதைக்கு செய்ய வேண்டிய ஒரே தியாகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி, அதை அரசியல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து இருந்தது. இன்னும் சொல்ல போனால் செல்வி ஜெயலலிதா காலத்தில் அது வன்ம அரசியலாகவே இருந்தது. திமுகவை எந்த நிலையிலும் ஏற்க முடியாது, திமுகவை வீழ்த்தியே தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போர்க்குரல் எழுப்பி அவங்களும் நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் ஆனாங்க. இந்த முறை அந்த அளவிற்கு தீவிரம் இல்லை என்கிற பொழுது ஒரு சந்தேக பார்வையும் பொதுவெளிகள்லேயே கட்சியினர் மத்தியிலே வந்துருச்சு. ஏன் சொல்ல வர்றேன்னா, அவர் ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார், அதே மென்மையை எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கடைபிடிக்கிறார். எனவே இதில் ஏதோ ரகசிய உடன்பாடு இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேக பார்வை பொதுவெளியிலே வந்துட்டு அதிமுக வந்து திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டால்தான் இந்த பிரிந்து கிடக்கிற விலகி நிற்கிற அரசியல் கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணி உடன்பாட்டுக்கு வருவார்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட கள ஆய்வு வந்து கலவர ஆய்வா மாறிட்டு இருக்கு. அது குறித்த நிறைய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர், திராவிட கட்சிகளின் கள ஆய்வாளராக இருக்கக்கூடிய துரை கருணா சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
இப்போ பாத்தீங்கன்னா கள ஆய்வுன்னு அதிமுகவனை தொடங்குறாங்க, அது கலவரமா முடிஞ்சு போயிருது. அதுக்கான காரணம் என்ன? உங்களோட பார்வையை முன்வைங்க சார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கடந்த 52 ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கான ஒரு பிரச்சனையாக தான் இதை நம்ம பார்க்கிறோம். மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதன் பிறகு அந்த கட்சியை ஒரு 28-30 ஆண்டுகளாக கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த செல்வி ஜெயலலிதா ஆகியோர் காலத்தில் இருந்த அந்த கட்டமைப்பு ஓரளவுக்கு சிதைந்து விட்டதோ, கட்டுப்பாடு தளர்ந்து விட்டதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் இந்த கள ஆய்வின் மூலமாக நடைபெற்ற அந்த அடிதடி சண்டை கைகலப்பு இது வந்து நமக்கு வெளிப்படுத்துகிறது. திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக கட்சி இருப்பது போன்ற ஒரு பொதுவெளி தோற்றம் இதுவரைக்கும் இருந்தது. அது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பொதுவெளி சந்தேகம் வந்துடுச்சு. என்னன்னா, கட்சி 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை, சரிவை, தோல்வியை சந்திச்சிருக்கு. இதை வந்து நாம் மறுகட்டமைப்பு செய்யணும், கட்சியை ஒருங்கிணைக்கணும், பிரிந்து கிடக்கிற சக்திகள், விலக்கி வைக்கப்பட்ட சக்திகள், இவை அனைத்தும் ஒன்றிணைத்து ஒரு வலிமையான அதிமுகவை உருவாக்கணும் அப்படிங்கிற பார்வை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் வந்தது. இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்திய திரு edappadi palanisamy கூட தொடக்கத்தில் நாங்கள் கடந்த தேர்தலை விட 2% அதிகமாக வாங்கிட்டோம்னு சொன்னாலும் அந்த IT wing கூட்டத்தில் பேசுகிற போது ஒரு 10% வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அவரே ஒப்புக்கொள்கிறாரு.
அப்போ இந்த பின்னடைவு, சரிவு என்பது அந்த 10% வாக்கு இழப்பின் விளைவாக ஏற்பட்டது அப்படிங்கிறத அவரே உணர்ந்திருக்கிறார். இதை மேலும் உணர்த்துவதாகத்தான் திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு தருமபுரி KP Anbazhagan, Thiru Thangamani, Thiru Velumani, Thiru CV Shanmugam, இந்த 6 பேர் கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி தான் நினைக்கிறேன், சேலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து இந்த கள நிலவரங்களை, யதார்த்த நிலையை அவங்க வலியுறுத்தி சொல்லி ஒரு பின்னடைவு, சரிவு ஏற்பட்டிருக்கு, தொண்டர்கள் மத்தியிலேயும் ஒரு மனச்சோர்வு வந்துருச்சு. இல்லைன்னா இரட்டை இலை களத்தில் இருக்கிற போது அதன் வெற்றிக்கு பாடுபடாமல் இந்த மாதிரி சோர்வடைஞ்சு இருக்க மாட்டாங்க, பல தொகுதிகளில் இருக்காங்க. நீங்களே வந்து அந்த தேர்தல் முடிஞ்ச ஒரு வாரத்தில் நீங்கள் நடத்தின நிர்வாகிகள் கூட்டம், வட மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகிற போது கட்சியினுடைய தலைமைக்கு நீங்கள் யாரும் விசுவாசமாக இல்லை, நம்பிக்கையை விட இல்லை, யாரும் நீங்கள் சோரம் போயிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த அவரே சொல்லியிருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்கார்.
கட்சியோட தொண்டர்களை பார்த்து அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம், நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகிறப்போ சொல்லியிருக்கார். ஸோ இதையும் அவங்க சுட்டி காட்டி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற கள யதார்த்தம். 2026 தேர்தலில் நாம் திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கான ஒரு பெரும் வெற்றியை பெற வேண்டுமென்றால் இந்த பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக என்று வருகிற பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை விடவும் நாம் பெரிய சக்திங்கிறத மீண்டும் நிரூபிக்கப்படும். ஏன்னா மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சரி, செல்வி ஜெயலலிதா காலத்திலும் சரி, தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக நம்பர் 1 அதிமுக தான் இருந்தது. தொண்டர்கள் பலமானாலும் நிர்வாகிகள் எண்ணிக்கை ஆனாலும் சரி, மக்கள் ஆதரவுலையுமே முதன்மை இடத்துல இருந்தது. இன்றைக்கு அது ஒரு மிக மோசமான தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம் புரிஞ்சு நமக்கு வெளியில் இருக்கிறவர்களை கொண்டு வரணுங்கிற கருத்தை அந்த 6 பேரும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அவங்க பேசியிருக்கிறாங்க. பேசி இதை சொல்கிற போது திரு edappadi palanisamy பிடிவாதமாக வேண்டாம், அவங்க வந்தால் பிரச்சனை மறுபடியும் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஒரு பிரச்சனைன்னு அந்த இடத்துல முன் வைக்கிறது அவருடைய பதவிக்கான,
தன்னுடைய பதவிக்கு, தன்னுடைய இருப்புக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி அதையும் அவங்க தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க.
கட்சிக்கான பிரச்சனை கிடையாது.
கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நீங்களே தொடருங்கள், 2026 முதலமைச்சர் வேட்பாளராக உங்களையே அறிவிக்கிறோம், நீங்க பிரிந்து கிடக்கும் சக்திகள், கட்சியால் விலக்கி வைக்கப்பட்டவர்கள் அனைவருமே மீண்டும் ஒன்றிணைய வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா வழியில் அதிமுகவை மீண்டும் வெற்றி பாதையில் நாம் அழைத்து செல்ல வேண்டும்னு ஒரு அறிக்கை கொடுங்க. இந்த அறிக்கையை எடுத்துட்டு போய் திரு ஓபிஎஸ் அவர்களையும் திருமதி sasikala அவர்களையும் நாங்கள் சமாதானப்படுத்தி கொண்டு வர்றோம். நீங்கள் பொதுச்செயலாளர்கள், உங்களுக்கு அவங்கள பணியாற்றுற அளவுக்கு நாங்கள் பேசிட்டு வர்றோம்னு சொன்னது அதற்குமே அவர் மறுத்திருக்கிறார். தொடர்ந்து மறுத்ததனுடைய விளைவாக இவங்க அப்படியே அதிருப்தியில் வெளியில் வந்துட்டாங்க. சரி, காலம் கனியும் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன மிகப்பெரிய துரதிருஷ்டவசம்னா, இந்த 6 பேர் நாங்கள் சந்திக்கவே இல்லை, திரு எடப்பாடிகிட்ட இதை வலியுறுத்தவே இல்லை அப்படின்னு 6 பேர் யாரும் பொதுவெளியில் சொல்லவே இல்லை. ஆனால் திரு edappadi palanisamy இந்த 6 பேர் என்னை சந்தித்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை இணைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அது பச்சை பொய் அப்படிங்கிறார். சந்தித்த 6 பேரில் 3 பேரை நான் நேரடியாக சந்தித்தேன். அவர்களிடம் நான் கருத்து பரிமாற்றம் கிட்டத்தட்ட 50-52 ஆண்டுகளாக அதிமுகவோடு மிக அணுக்கமாக பயணிக்கிறேன் என்கிற முறையிலே அங்கே இருக்கிற எல்லோரையுமே எனக்கு தெரியும், என்ன அவர்களுக்கும் தெரியும். எனவே அவர்களிடம் பேசுகிற போது மனம் திறந்து பேசினார்கள். இவ்வளவு தூரம் நாங்கள் வலியுறுத்தணும்
அந்த 3 அமைச்சர்கள் யாரு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, அது சரியாக வராது. ஏன்னா நமக்கு பொதுவெளிகளில் இந்த கருத்தை கொண்டு போகிற போது நமக்கான தகவல்களை மீண்டும் பெற முடியாத ஒரு சூழல் வந்துடும். அது நிச்சயமாக நான் சந்தித்தவர்களுக்கு தெரியும். அது நாம் பொதுவெளிகளில் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அது ஊடக தர்மமும் இல்லை. அந்த வகையில் தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அவர்களுக்கும் தெரியும், நான் சந்தித்தவர்களுக்கும் தெரியும். அவர்கள் சொன்ன கருத்து தான் இந்த கருத்து. முதல்ல திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு CV Shanmugam, இந்த 3 பேர் தான் அவரை சந்தித்து வலியுறுத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் திரு தங்கமணி சொல்லியிருக்கிறாரு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இந்த எல்லா இடங்கள்லையும் போய் நாம தான் முதன்மை பொறுப்பில், பொதுச்செயலாளர் பொறுப்பில் இவர் தொடரணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம தான் முன்னெடுத்து அவருக்காக உதவி செய்தோம். நாமளே திரும்ப நாம் அவரை போய் அந்த கருத்தை வலியுறுத்துற பொழுது அவர் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம மூத்த முன்னோடிகள் ஒரு 3 பேரை அழைச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு திரு தங்கமணியை திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும், திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும், திரு KP அன்பழகனுக்கும் அவர் ஃபோன் போட்டு இந்த மாதிரி கள நிலவரத்தை, இந்த தோல்வி என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணுவோம், வாங்க சேலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க 3 பேர் வந்தாங்க, இவங்க 3 பேரும் போனாங்க. 6 பேரும் 2.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. உண்மை அது. நீங்கள் என்றைக்குமே முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறதுனால அவங்க வீட்டில் சிசிடிவி கேமராக்கள்லாம் இருக்கும், அது பார்த்தா தெரியும். ஆனால் தன்னுடைய மனச்சாட்சியை ஒத்தி வைத்து விட்டு திரு எடப்பாடி அவர்கள் சந்தித்தது பச்சை பொய், ஊடகங்கள் தான் பொய் சொல்லுது அப்படின்னு சொல்றார். ஐயன் வள்ளுவன் ஒரு குறள் சொல்லுவார், தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தவன் தன்னெஞ்சே தன்னை சுடும். இது எடப்பாடியாருக்கு சமர்ப்பணம் இந்த குறள்.
இப்போ இந்த கள நிலவரத்தை திரு எடப்பாடி புரியவில்லையா? புரிஞ்சிருக்கிறார். அதனால தான் 10% நம்ம இழந்திருக்கிறோம். புதியவர்களை, இளைஞர்களை கொண்டு வாங்க, ஐடி விங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, மக்கள்கிட்ட விஷயத்தை எடுத்துட்டு போங்க, நாம பண்ண 4.5 ஆண்டு கால ஆட்சி சாதனை, அம்மா காலத்தில் தலைவர் காலத்தில் நடந்த சாதனைகள், இதெல்லாம் சொல்லி மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு எல்லோரும் நம்ம ஒன்றிணைந்து பாடுபடணும் அப்படிங்கிறாரு. இந்த மீண்டும் அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேங்கிறார். அப்போ அவர் இப்போதைக்கு செய்ய வேண்டிய ஒரே தியாகம் தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி விட்டு பிரிந்து கிடக்கிற அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைத்தால் மட்டுமே தான் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு வலிமையான அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக வரும். அப்படி வலிமையான ஒன்றுபட்ட அதிமுக வருகிற பொழுதுதான் கூட்டணிக்கும் கட்சிகள் வரும். அப்படி கூட்டணி கட்சி வந்து கூட்டணி வலிமையாக வந்தால்தான் களத்தில் 2026 திமுகவை வீழ்த்த முடியும். இந்த யதார்த்த நிலையை திரு எடப்பாடி உணர்வாரா, உணர வேண்டும் என்பதுதான் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து முதன்மை நிர்வாகிகள் வரைக்கும் இருக்கு. என்ன செய்ய போகிறார் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு 6 பேர் வந்து இவருக்கு எடப்பாடி கிட்ட ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க, இந்த மாதிரி நம்ம கட்சியை ஒன்றிணைக்கணும்னு சொல்லி. இதுக்கு வந்து எடப்பாடியார் மறுப்பு தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. அவங்க சொல்றது பச்சை பொய் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றீங்க. இந்த 6 அமைச்சர்கள் அவருக்கு எதிராக ஏன் போர்க்கொடி தூக்காம இருக்காங்க சார்?
இல்லை, ஏற்கனவே 4 பிரிவா கட்சி இருக்கு. இனி அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அவர் தன்னுடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி கட்சியினுடைய நலன், கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும், ஒருமைப்பட்டால்தான் தேர்தல் களத்தில் தொடர்ந்து நம்ம பயணிக்க முடியும், வெற்றி பாதையில் பயணிக்க முடியுங்கிற எண்ணமும் உணர்வும் அவர்களுக்கு இருப்பதால் இப்போதைக்கு பொதுக்குழு, செயற்குழு, எம்எல்ஏக்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினால் அது மீண்டும் ஒரு பிளவை, பிரிவை சந்தித்து திமுகவுக்கு தொடர் வெற்றியை கொடுத்துரும்.
கட்சியோட நலன் கருதி அவங்க
ஸோ அதனால காலம் கனியும் என்று பொறுத்திருக்கிறார்கள், விஷயங்களை சொல்றாங்க. இந்த நிலைப்பாடு என்பது கள யதார்த்தம் என்பதை முழுமையாக அவர் உணர்ந்து இதுல ஒரு நல்ல முடிவெடுப்பார்னு காத்திருக்கிறாங்க. வருகிற டிசம்பர் 15 பொதுக்குழுவில் அதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருப்பதாகத்தான் கட்சி வட்டாரத்தில் சொல்றாங்க.
எடப்பாடியார் பிடிவாதமா வந்து விலகி அவர்களை சேர்த்து கொள்ள முடிவுல இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா அவருடைய பதவிக்கான அந்த வேலையை அவர் சரியா செய்யறாரு அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் கேள்விக்குறியா இருக்கு. மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எவ்வளவு பேரணிகள் நடத்தினாரு, எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். ஒரு எதிர்கட்சி தலைவரா சிறப்பான முறையில செயல்பட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதே அந்த சிறப்பான செயல்பாடு நம்ம எடப்பாடியார் கிட்ட இருக்குதான்னு கேட்டா அது கேள்விக்குறியா இருக்கு சார். அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, கடந்த 3.5 ஆண்டுகளாக பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடு பேரவையிலும் சரி வெளியிலும் சரி, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்த அந்தஸ்தில் இருக்கிற திரு எடப்பாடியினுடைய செயல்பாடுகள் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய தேக்க நிலை இருக்கு அப்படிங்கிறது யதார்த்தம். அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி நாங்க தான் உண்மையான எதிர்க்கட்சி, திமுக ஆட்சிக்கு எதிராகவும் திமுக குடும்பத்தினருக்கு எதிராகவும் திமுக கட்சிக்கு எதிராகவும் நாங்கள் தான் முழுமையாக களமாடுகிறோம், போராட்டங்களை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கிரெடிட் அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட 65 60 ஆமாம் 4 பேர் போக 61 62 எம்எல்ஏக்கள் ஆதரவு நிலைப்பாட்டில் திரு எடப்பாடி இருந்தாலும் சட்டப்பேரவையில் போதிய அளவிற்கு எதிர்குரல் எழுப்பல. வெளியிலையும் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஆட்சியில் இருந்தபோது செய்தது என்று சொன்ன திரு edappadi palanisamy ஒரு 30 போராட்டங்களை கூட நடத்தலை இந்த 3.5 வருஷத்துல. அவ்வப்போது அறிக்கைகள் வருகிறது, ஏதாவது 1-2 ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க. அப்ப இந்த நிலைப்பாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி, அதை அரசியல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து இருந்தது. இந்த 52 ஆண்டு கால இருதுருவ அரசியல், நேர் எதிரடையான அரசியல், இன்னும் சொல்ல போனால் செல்வி ஜெயலலிதா காலத்தில் அது வன்ம அரசியலாகவே இருந்தது. திமுகவை எந்த நிலையிலும் ஏற்க முடியாது, திமுகவை வீழ்த்தியே தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான போர்க்குரல் எழுப்பி அவங்களும் நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்க. இந்த முறை அந்த அளவிற்கு தீவிரம் இல்லை என்கிற பொழுது ஒரு சந்தேக பார்வையும் பொதுவெளிகள்லையும் கட்சியினரின் மத்தியிலே வந்துருச்சு. ஏன் சொல்ல வர்றேன்னா, எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் தேர்தல் காலங்களிலும் சரி, அதற்கு முன்னதாகவும் சரி, சட்டப்பேரவையிலும் சரி, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், edappadi palanisamy தலைவர் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இது கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் தான் இதில் அதிகமாக இருக்குது, எனவே இவர்களை தோலுரிக்க வேண்டும் அப்படின்னு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை அறிவித்தார். இதையும் தாண்டி ஒரு 98 பக்க அறிக்கை மேதகு ஆளுநர்கிட்ட கொண்டு போய் ஒரு 10 எடப்பாடி உட்பட ஒரு 10-14 அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு பட்டியலை கொடுக்குறார். கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, இது ஆவணங்களோடு ஆதாரபூர்வமாக இந்த குற்றச்சாட்டுகள் அமைச்சர்கள் மேல 10-12 அமைச்சர்கள் மேல இருக்கு, ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த உடனே தனி நீதிமன்றங்கள், எப்படி 1996 மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் தனி நீதிமன்றங்களை அமைத்து பலருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தாரோ, அதே போல நாங்கள் தனி நீதிமன்றங்களை அமைத்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட புகார்கள் இருக்கிற அமைச்சர்களை விசாரித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதோடு அவர்கள் கொள்ளையடித்த மக்கள் பணத்தை பறிமுதல் செய்து அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவோம்னார். 3 வருஷமா என்ன செய்யறாரு?
இப்ப அதேதான்
நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது உங்கள்கிட்ட ஆவணங்கள் இருந்தது, ஆதாரபூர்வமாக சொன்னேன்னு சொன்னீங்க. இப்போ ஆட்சி கட்சியா இருக்கீங்க, அத்தனை ஆவணமும் அங்கதானே இருக்கும், நடவடிக்கை எடுக்கல. இன்னொன்னு சொன்னார், கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, முன்னாள் மறைந்த முதலமைச்சர் வீட்டிலேயே அப்படிப்பட்ட செயல் நடந்திருக்கிறது, அந்த உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கும் தக்க தண்டனை வழங்குவோம்னாரு. என்ன நடக்குது? எதுவும் நடக்கல. அப்ப அவர் ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார். அதே மென்மையை எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கடைபிடிக்கிறார். எனவே இதில் ஏதோ ரகசிய உடன்பாடு இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேக பார்வை பொதுவெளியிலே வந்துட்டு கட்சிக்காரங்க மத்தியில வந்துருச்சு. அது இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற திரு edappadi palanisamy என்ன செய்ய போகிறார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த திமுக அதிமுக உடனான அந்த ரகசிய அந்த உடன்பாடு தான் வந்து அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு சுணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துதா சார்?
நிச்சயமா நிச்சயமா
அவங்களுடைய செயல்பாடுகளை குறைக்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா அதுதான் சொல்றேன். இப்போ 2024 தேர்தலில் நடைபெற்றது நாடாளுமன்ற தேர்தல், யார் பிரதமர் என்பதை நாங்கள் அறிவிக்கவில்லை, அதனால எங்களுக்கு போதுமான ஓட்டு வரலை அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் களத்தில் தேர்தலில் இரட்டை இலை சின்னம் ஒரு தொகுதியில் இருக்கிற பொழுது காலங்காலமாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், கார்டு வச்சிருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் வாக்களிக்கணும்ல. எவ்வளோ பேர்? ஒரு 88-90 லட்சம் பேர் தான். 2 கோடியே 6 லட்சம் உறுப்பினர் இருக்கிறார்கள். அனைவருக்கும் அடையாள அட்டை, உறுப்பினர் அட்டை வழங்கி விட்டோம் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி சொல்றார். கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே ஓட்டே போடலைல. அப்ப அந்த சரிவு பின்னடைவுக்கு காரணம் கட்சி தொண்டர்களிடையே ஏற்பட்ட மனச்சோர்வு, சுணக்கம்தான். அதற்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறைகள் தான். யாரையும் மதிக்காம வெளியில போட்டுட்டு யாரை முதலமைச்சராகவும் பொதுச் செயலாளராகவும் கொண்டு வந்து கட்சியை நாம் கொண்டு போவோம் என்று திருமதி sasikala அவர்களுடைய காலில் விழுந்து சொன்னாங்களோ அவரையே யார் இருவருக்கும் கட்சிக்கு என்ன தொடர்புன்னு சொன்ன அந்த போக்கு, இவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் கூட இணை ஒருங்கிணைப்பாளருடைய அனைத்து முடிவுகளையும் ஏற்று கையெழுத்து போட்ட திரு ஓபிஎஸ் அவர்களையும் வெளியில தூக்கி போட்டுட்டு அவருக்கு இந்த கட்சிக்கும் தொடர்பு இல்லை, அவர் ஒரு தனி மனிதன் என்கிற மாதிரியான விமர்சனம். இந்த போக்கு என்பது கட்சியை சரிவை நோக்கி, பின்னடைவை நோக்கி, பெரும் தோல்வியை நோக்கி அழைத்து செல்லுகிறது. நாம் மீள முடியாத பள்ளத்தில் வீழ்ந்து விடுவோம் என்கிற எண்ணமும் உணர்வும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற அடிப்படை உறுப்பினர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியிலே வந்ததனுடைய விளைவுதான் அந்த மனச்சோர்வும் அந்த முறை தேர்தல் பணியாற்றாததான். கட்சி ஒருங்கிணைந்தால் மட்டுமே 2026 சட்டப்பேரவை பொது தேர்தலில் நம்மால் வெற்றி பெற முடியும் என்று அந்த எண்ணமும் அவங்கள்ட்ட வந்துருச்சு. அதனாலே தான் ஒரு நீர் பூத்த நெருப்பாக ஆங்காங்கே இருக்கிறது. அதனுடைய இன்னொரு வெளிப்பாடாகத்தான் இந்த கள ஆய்வுல கலவரங்கள் அடிதடி நடந்தது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். எனவே கட்சி ஒன்றிணைந்தால், ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக என்று வருகிற பொழுது திரு எடப்பாடி எதிர்பார்க்கிற அந்த கூட்டணி வலிமையும் வருவதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
நம்பி வருவாங்க. அதிமுக வந்து திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டால்தான் இந்த பிரிந்து கிடக்கிற விலகி நிற்கிற அரசியல் கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணி உடன்பாட்டுக்கு வருவார்கள். இந்த உண்மையும் திரு edappadi palanisamy உணர்ந்து கட்சியை ஒன்றிணைத்தால் மட்டுமே தான் வெற்றி சாத்தியம்.